அதை கண்டிக்கத்தக்க வருத்தத்தை தான் தெரிவிக்கிறோம் சார்.
அவங்க சிரிச்சுட்டு போறாங்களா சார்?
சிரிச்சதை நல்லா கவனிச்சு பாருங்க சார். துன்பம் வரும் வேலையில சிரிங்க சிரிங்கன்னு ஓயாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் திரும்ப சிரிச்சுட்டு போறாங்கன்னா எந்த வகையில சிரிச்சாங்க?
Everything is okay. அக்கா, அமித்ஷா என்ன பேசினார்க்கா? அக்கா, அமித்ஷா என்ன பேசினார்?
நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது அவங்களுக்கு தான் அதிர்ஷ்டம். நீ அவளை பத்தி போட்டு விட, எங்க அக்காளை பத்தி, அது வந்து உன்னைய பத்தி போட்டு விட, ரெண்டு பேரோட மரியாதை சுயமரியாதை எங்க போகும்? ரோட்டுக்கு தான் போகும். ஒரு பொது மேடையில வச்சு அசிங்கப்படுத்துறாயா, அது உனக்கு அசிங்கம், எங்களுக்கு அசிங்கம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட உன் மண்டை பரட்டேன்னாங்க, அதுக்கு கூட எங்க அக்கா அது ஒரிஜினல்னாங்க.
ஆமா
அதை செஞ்சது யாருன்னு அவங்க திமுகன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அறவே இல்லை, அண்ணாமலை தான் செஞ்சான் அந்த அயோக்கியத்தனத்தையும் டெண்டாக்கி விட்டான்றது தெரிஞ்சு போச்சு. நாங்கள் சூத்திரன்ற இதே நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் பொது மேடையில் கூப்பிட்டு கண்டிப்பீங்களா? சொல்லுன்னு புடிப்பீங்க இல்லை வேற பாப்பாத்தியை கூப்பிட்டு கண்டிக்க முடியுமா? தைரியம் இருக்கா அமித்ஷாக்கு? அண்ணாமலை ஒரு மாதிரி ட்ரீட் பண்றீங்க, அவரையும் அசிங்கப்படுத்துறீங்க. நிர்மலா சீதாராமன் கொடுத்தது தப்புன்னு சொல்றோம் சார். யாரை வச்சு தேர்ந்தெடுத்தீங்க? அவர் இன்னொரு ஆளு, அவர் யாரு? ஜெய்சங்கர். கேட்டா தமிழ்ன்ற எந்த வகையில் அவங்க தமிழுங்க? தமிழ்நாட்டில் பிறந்துட்டா தமிழன் ஆயிட முடியுமா? தமிழோட உணர்வு தெரியுமா? என்னைக்கு இந்த கட்சியில சேர்ந்தாங்களோ அன்னையில இருந்து தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்ன்றாங்க. ஏன் இடையில வந்து குஷ்பு கூட அந்த டார்ச்சர் வரவும் தானே ஓடி போயிட்டாப்ல. நம்ம கையை எடுத்து நம்ம கண்ணை குத்த விடுறாங்க. ரெண்டு பேருமே இடைநிலை சாதி தான், சூத்திரர்கள் தான். அதை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. நம்ம அண்ணாமலையும் சூத்திரர் தான். அண்ணாமலைக்கு விட்ட டோஸு உலகம் பூரா தெரிஞ்சு போச்சு. இப்ப டெல்லியில கூப்பிட்டு என்ன ஆப்பு வச்சாங்கன்னு பொதுமக்கள்கிட்டே இந்த கேள்வியை வைப்போம். பிஜேபியில் இன்னைக்கு அயோக்கியங்களும் ரவுடி பயல்களும் முள்ளமாரி பயல்களும் அதிகரிச்சிருக்கானா இல்லையா? அக்கா இருக்கையில ஒரு பெண்ணா இருந்தாலும் நிர்வாகத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு போனாங்க தமிழ்நாட்டில்.
சில பேர் இப்போ சமீப காலத்தில் நிறையா சமூகத்தில் சில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கிறது சில மாவட்டங்களில். ஒவ்வொரு தலைவர்களுக்கும் முடிவுகள் வேறு வேறு மாதிரி இருக்கலாம். நான் ஏன் முடிவை சொன்னேன், அவர் முடிவு எடுத்திருக்கிறாருன்னு நான் எடுத்து.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம். வணக்கம், நலமா இருக்கேன்.
ரொம்ப நாளாச்சு, நல்லா இருக்கீங்களா?
நீங்க நலமா இருக்கீங்களா?
நலம் நலம்.
ஆமா.
என்னன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல இந்திய அரசியல் பெருவெளி சூழல்ல ஒரு ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கெல்லாம் ஒரு முற்றுமுதல் இருக்கு, கூட்டணி கட்சி தள்ளுமுள்ளு இருக்கு, நிறையா நடந்துட்டு இருக்கு வச்சுங்களேன். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு பாஜக கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்ணாமலை vs தமிழிசைன்ற மாதிரி ஒரு சூழல் போயிருக்குது. அது மறைமுகமாக இருந்தது, வந்து பனிப்போராக இருந்தது, இப்போ வந்து வெளிப்படையாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, தமிழிசை என்ன சொன்னாங்கன்னா, நான் கட்சி தலைவராக இருக்கும்போது சமூக விரோதிகள்லாம் இல்லை, இப்போ சமூக விரோதிகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னு சொன்னதுலேருந்து ஒரு முட்டு மோதலமாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு அதோட உச்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்க, ஆந்திராவில் பதவியேற்பு விழாவில் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் பார்த்தீங்கன்னாக்கா அமித்ஷா வந்து தமிழிசையை கூப்பிட்டு கண்டித்த வீடியோ இன்னைக்கு இந்தியா முழுக்க வைரல் ஆகிருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை நான் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். அக்கா சொன்னதில் என்ன குறைபாடை கண்டீங்க? பொதுமக்கள்கிட்டே இந்த கேள்வியை வைப்போம். பிஜேபியில் இன்னைக்கு அயோக்கியங்களும் ரவுடி பயல்களும் முள்ளமாரி பயல்களும் அதிகரிச்சிருக்கானா இல்லையா? அக்கா இருக்கையில் ஒரு பெண்ணாக இருந்தாலும் நிர்வாகத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு போனாங்க தமிழ்நாட்டில். இந்த அண்ணாமலைன்ற ஒரு ஐபிஎஸ் தான், படித்தது ஐபிஎஸ், செய்கிறது பூராமே ரவுடித்தனம் பண்ணிக்கிருக்காரு. ரவுடித்தனம், சில்லறத்தனம், சீட்டிங்தனம், இந்த மலை மாடு ஒன்று இருப்பானே, இந்த மாதிரி பெரிய அயோக்கியங்க அவனில் தொடங்கி ஒரு பெரிய மோசடி கும்பலை உள்ளே சேர்த்தாப்புல.
யாரை சொல்றீங்க? அமர் பிரசாத் ரெட்டி சொல்றீங்களா?
ஆமாங்க, அவனைத்தாங்க சொல்கிறேன், அந்த அயோக்கிய பயலை தாங்க சொல்கிறேன். இதில் என்ன இருக்குது? உலகமே தெரிஞ்சு வழக்கு கைதெல்லாம் ஆனாங்கல்ல.
இந்த ஆருத்ரா மேட்டர் சொல்றீங்களா?
ஆருத்ரா மேட்டர்லேருந்து இந்த மாதிரி சில்லற பசங்களாம் நிறைய அண்ணாமலை கட்சிக்குள்ளே சேர்த்தாருன்னு சொல்கிறேன்.
ம் ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே அதிகமாக ரவுடிசம் அதிகமாக இருக்குது. எல்லா கட்சிகள்லையும் ரவுடிசம் இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம். ரவுடிசம் இல்லாமல் இயக்கம் நடத்த மாட்டாங்கன்னு சொல்கிறது ஒரு இது. கொள்கைவாதிகள் நிறையா இருக்காங்க மற்ற இயக்கங்களில். ஒன்று ரெண்டு சில்லறைகள் எங்கேயாவது இருக்கும். ஆனால் பிஜேபியில் நிரம்பி வடிகிறாங்கன்றது தான் அக்கா சொன்னது. அக்கா சொன்ன கருத்தை தான் நம்ம இது பண்ணுறோம், உண்மையை தான் சொல்கிறாங்க.
ம்
அதில் அவங்களுக்கு தெரியும்ல, கட்சிக்குள்ளே இது நடக்கிறது தெரியும்ல சார்.
ம்
ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது என்ன ஏதுன்றதை உள்ளே இருக்கவங்க சொன்னா தானே வெளியே தெரியும். நம்ம சொன்னால் ஏற்றுக்கிற மாட்டாங்க. உள்ளே இருக்கவங்க அனுபவப்படுறவங்க சொல்கிறாங்க. எத்தனை பெண்களுக்கு இடையூறு, கௌதமியில தொடங்கி நடிகை கௌதமிட்ட சீட்டிங் போட்டதுலேருந்து அந்த சீட்டிங் அப்போ சீட்டிங்காரன் உள்ளதானே இருந்தேன். காயத்ரி ரகுராம, இன்னும் ரெண்டு நம்ம திருச்சி ஜெஸ்ஸி, அவங்க யாரு, டைசி டாக்டர் மேடம், அவங்க உரையாடல்லாம் எவ்வளவோ வெளியே வந்துச்சுல.
டெய்ஸி.
இந்த மாதிரி வன்முறையாளர்கள் அதிகமாக இருக்காதுன்றது உச்சபட்சமாக இருந்த அக்கா சொல்லிட்டாங்க, அவங்களே சாட்சி.
திருச்சூரியா இப்போ அண்ணாமலைக்கு யாரா கலாய்வு இருக்காரு? ஒன்று நீ இவ்வளோ பாட்டுன்னு சொன்னா கோவம் வருதும்ல, அண்ணாமலை மேலே அண்ணாமலை மேலே உனக்கு இவ்வளவு போறாம எதுக்கு, ஏன் புலம்புற அப்படின்னு கேட்டிருக்காருல.
அதான் இல்லை, திருச்சி சூர்யா எந்த நோக்கத்தை அவருடைய முழு வலதுகை இடதுகையாக செயல்படுறார்.
ம்
அவரை வச்சு அண்ணாமலை காய் நடுறாரு. இங்கே ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிறணும், நம்ம கையை எடுத்து நம்ம கண்ணை குத்த விடுறாங்க. ரெண்டு பேருமே இடைநிலை சாதி தான், சூத்திரர்கள் தான். அதை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. நம்ம அண்ணாமலையும் சூத்திரர் தான்.
ம்
அண்ணாமலைக்கு விட்ட டோஸு உலகம் பூரா தெரிஞ்சு போச்சு. இப்போ டெல்லியில் கூப்பிட்டு என்ன ஆப்பு வச்சாங்கன்னு புரியுதுங்களா? அண்ணாமலைக்கும் அறிவு வேணும். நீ அவசரப்பட்டு ஆள் சேர்த்து
அவருக்கு அமைச்சர் பதவி இல்லாம போனா சொல்றீங்களா நீங்க?
அமைச்சர் பதவி மற்ற பதவி எல்லாமே தான் சார், மரியாதையே இல்லை சார் அங்கே. அது வீடியோலாம் வெளியே வரும் சார்.
என்ன சொல்றீங்க?
அவரே வீடியோ ஆடியோவில் சிறந்தவர்.
அவரோட நிலைப்பாடுகள் அங்கே என்ன நடந்துச்சு, என்ன ஆப்பு வச்சாங்கன்னு தெரியும். எத்தனை தடவை தலைவர்களை கூட்டிட்டு கூட்டிட்டு வந்து தமிழ்நாட்டில் இறக்கி விட்டாப்புல, அப்படியும் பருப்பு வேகலை. ஆனால் அக்காவோட முயற்சி எவ்வளோ முயற்சி, என்னைக்கு இந்த கட்சியில சேர்ந்தாங்களோ அன்னையில இருந்து தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்ன்றாங்க. ஏன் இடையில வந்து குஷ்பு கூட அந்த டார்ச்சர் வரவும் தானே ஓடி போயிட்டாப்புல. குஷ்பு பின்னு நாப்புல பிஜேபியில உள்ள இருக்கவங்ககிட்ட கேட்டா தான் தெரியும். ரவுடி பையன் இருப்பேன், ஏன்னா மத்தியில ஆட்சி இருக்கு, அதை வச்சு அனுபவிச்சுக்கலாம்னு இருப்பேன். கொள்கைவாதி எப்படி இருப்பேன்? அதுக்குன்னு ஒரு சில கொள்கைகள் இருக்கு. ஆர்எஸ்எஸ் காரனுடைய டார்ச்சர் இருக்கும், இவன் சீட்டிங்கோட டார்ச்சர் இருக்கும். இவனுக்கு டார்கெட் கொடுத்துருப்பாப்புல அண்ணாமலை, நீ இவ்வளவு இதான் பண்ணணும், இதைத்தான் பண்ணணும். இப்போ கூட ஒரு வீடியோ வெளியாச்சு, அவங்களுக்குள்ள சண்டையாகி லீக் ஆகி. அந்த தமிழக அரசை பாராட்டணும் அந்த வீடியோ.
ஓ, இது
ஆமா, மத கலவரத்தை உண்டு பண்ணா தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
உடையார், இந்து முன்னணி தலைவர் உடையார் பேசின ஆடியோவா?
உடையார் பேசின ஆடியோ வெளியாகி கலவரத்தை உண்டு பண்ணாதான் இங்கே ஆட்சியை பிடிக்க முடியும்னு ஒரு வீடியோ வெளியே வந்தோன்னு தமிழக அரசு
ஆட்சியை பிடிக்க முடியல, கட்சியை வளர்க்க முடியும்னு சொல்றாங்க.
எல்லாம் ஒன்று தாங்க, கழுத பயலு. அதுக்கு தாங்க கட்சியை வளர்த்தா தானே ஆட்சியை பிடிக்க முடியும். இப்போ ஓட்டு செதறியே ஓட்டு அதிகம் வாங்கினோன்னே அவங்க நெஞ்சு நிமித்திட்டு திரிறாங்க. இந்த அறிவு சமூகத்துக்கு தெரிய வேணாமா? இவன் எவ்வளோ பெரிய ஆபத்தான கட்சி, வடக்கெல்லாம் என்ன செஞ்சான், மணிப்பூரை மறந்துட்டாங்களா? கண்ணு முன்னாடி நடந்துச்சு சார் மணிப்பூர் நிகழ்வு. ஊடகவியலாளர் எத்தனை பேர் மறைக்கப்பட்டாங்க, ஒரு சில ஊடகவியலாளர் தான் போட்டாங்க. பெண்களுக்கு எவ்வளோ கொடுமை நடந்துச்சு சார். இந்திரால தமிழிசையை கூப்பிட்டு அந்த அமித்ஷா எவ்வளோ வன்மையாக கண்டிக்கிறான் சார். நம்ம சூத்திரன்றதுனால கண்டிக்கிறான். ஒரு பாப்பாத்தி செஞ்சிருந்தா கண்டிப்பாங்களா? நான் கேட்கிறேன். இவ்வளோ ஓட்டு மக்கள் மத்தியில் நாயா அலைஞ்சு தேர்தல் நேரத்தில் இந்த அண்ணாமலையும் இருக்கட்டும், நம்ம அக்கா சவுந்தர தமிழிசையும் இருக்கட்டும், நாயா தெரு தெருவா ரோடு ரோடா அலைஞ்சு வாக்கு கேட்டாங்களே. ஏன் இவங்க இன்னைக்கு போட்டிருக்க அமைச்சர் யார்? நிர்மலா சீதாராமன் எந்த ரோட்ல இறங்கி எந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டாங்க?
அவங்க நிதியமைச்சர் சார், முன்னாள் நிதியமைச்சர்.
இல்ல, அது முன்னாள் நிதியமைச்சர்னா எதை வச்சு பதவி கொடுக்குறீங்க? எந்த இதை வச்சு கொடுத்தீங்க? அதை ஏன் கொடுத்துருக்க வேண்டியதான் தமிழிசைக்கு ஏதாவது ஒரு பதவியா?
என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஏன் நீங்க அண்ணாமலை கொடுத்து
தமிழ் நிர்மலா சீதாராமனுக்கு பாத்தீங்க.
சார்? சமூக நீதி பேசினான்ல அயோக்கிய பயில சமூக நிர்மலா சீதாராமன் கொடுத்தது தப்புன்னு சொல்றோம் சார். யாரை வச்சு தேர்ந்தெடுத்தீங்க? அவர் இன்னொரு ஆளு, அவர் யாரு? ஜெய்சங்கர். கேட்டா தமிழ்ன்ற எந்த வகையில் அவங்க தமிழுங்க? தமிழ்நாட்டில் பிறந்துட்டா தமிழன் ஆயிர முடியுமா? தமிழோட உணர்வு தெரியுமா? இந்த மண்ணோட இது சிந்தனைகள் தெரியுமா? சமூக நீதி சிந்தனை அவங்க ரெண்டுத்துக்கு தெரியுமா? அந்த அம்மா வெங்காய விலை கூடி போச்சுன்னா என்ன சொல்லுவான்? நான் வெங்காயமே சாப்பிட்றதில்லைன்னு சொல்லுவோம். கேட்டா சோறே சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லும் சார். இந்த மக்களோட அடிப்படை தெரியுமா? தமிழிசையை போட்டால் தெரியும் தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை, ஏதாவது வேண்டியதை செய்வோம். நீங்க இதை சொல்ல வந்தா என்ன சொல்லுவீங்க?
சரிங்க சார், அது
முருகனை போட்டிருக்கோம்னுவீங்க.
அண்ணாமலை எந்த வகையில போட்டிருக்கீங்களோ, முருகனை சாதியை பேசக்கூடாது, நாங்கள் ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கோம்னா அடையாளத்துக்கு போட்டிருக்கீங்க. தலித்து மக்களை நாங்கள் கையில வச்சிருக்கோம்ன்றத ஒரு அடையாளத்துக்கு அவரை தலித்தா தான் வச்சிருக்கீங்க, அவரை ஒரு தலைவராக்கலையே. சமூக நீதி அப்புறம் எப்படி ஒன்று சேரும்?
சரி சார், அமைச்சர் பதவி இல்லைன்னு விடுங்க. இப்ப அமித்ஷாவுக்கும் இதுக்கு என்ன பிரச்சனைங்கிறீங்க? ஏதாவது உட்கட்சியில ஒரு விவகாரம் இருக்கும், கூப்பிட்டு கண்டிச்சிருப்பாரு, அவ்வளவுதானே.
சார், கண்டிக்கிறதுக்கு எந்த பொது மேடை அவங்களுக்கு கிடைச்சிச்சு? நாங்கள் சூத்திரன்ற இதே நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் பொது மேடையில் கூப்பிட்டு கண்டிப்பீங்களா? சொல்லுன்னு குடிமை இல்லை, வேற பாப்பாத்தியை கூப்பிட்டு கண்டிக்க முடியுமா? தைரியம் இருக்கா அமித்ஷாக்கு? அண்ணாமலை ஒரு மாதிரி ட்வீட் பண்றீங்க, அவரையும் அசிங்கப்படுத்துறீங்க, கஷ்டப்படுறான்னு அவனை ஒரு லிஸ்ட்ல சேர்த்து விட்டீங்க. அதே மாதிரி தமிழிச்சி எங்க அக்காவையும் கூப்பிட்டு ஒரு நாடார் சமூகத்தையே இழிவுபடுத்துற மாதிரி அண்ணாமலைக்கும் உழைச்சவனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்காம ஆப்பு வச்சு விட்டீங்க. தமிழ்நாட்டில் நாயா கடந்து கத்துனேன். அது ஒரு வகையில் நம்ம பாராட்டணும். ஏதோ ஒரு ரவுடி பயில கேட்குறான்னா கேவலப்படுத்துகிற செயலை செஞ்சாலும் அவன் செயல்பாடை பார்க்கணும்ல. களத்தில் இறங்கி நின்றான்ல, நாயா ஓடுனான்ல, எத்தனை தடவை நீங்கள் ரோடு ஓட்டையில் அவன் ஓடுன ஓட்டம் தெரியும். ஏதோ ஒன்று நடந்தான்ல, ஏதோ செய்கிறான், அவன் சூத்திரம் தான், அவன் உணரணும். இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது நம்ம பக்கம் வந்து நிற்பான். அவங்க நிற்கிற கட்சி இந்த மனித குலத்துக்கு எதிரான கட்சி பிஜேபி. ஆனாலும் இவங்களோட நோக்கம் என்ன, நம்ம விசுவாசத்தை சரியா நிப்பாட்டுறான், உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறான், உண்மையா நினைக்கிறான், உழைக்கிறான், ஓடுறான். ஆனா அந்த உழைக்கிறவனை மதிக்க தெரியாத கட்சியில எதுக்கு இருக்கணுங்க? தெரியாம தான் கேட்கிறான். அப்ப என்ன நோக்கத்துல இருக்காப்புல? அதே மாதிரிதான் எங்க அக்கா தமிழச்சி நாடார் சமூகத்தின் பேர் சொல்ற மாதிரி 60 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நாடார் சமூகம் கடினமா உழைச்சவங்க, அது வரலாற்று உண்மை. அந்த நாடார் சமூகத்தையே புறக்கணிக்கிற மாதிரி கவர்னரா இருந்தவங்களை ராஜினாமா பண்ண சொல்லி மத்திய சென்னையில கொண்டு வந்து நிப்பாட்டி ரோடு ரோடா அலைய விட்டு அவங்க வயசு என்ன, அவங்க பாரம்பரியம் என்ன, அவங்க காங்கிரஸ் குடும்பத்துடைய மிகப்பெரிய பாரம்பரியம்.
ம்
அதை அக்கா உணர வேணாமா? நம்ம அப்பா எப்படி இருந்தாங்க காங்கிரஸ்ல, நம்ம சித்தப்பா எப்படி இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் நம்ம சித்தப்பா பையனை எப்படி கௌரவமா வச்சிருக்காங்க காங்கிரஸ்ல, எப்படி எம்பி பதவி கொடுத்து அழகு பார்க்குறாங்க. அன்னைக்கு நம்ம குடும்பத்துக்கு எப்படி மரியாதை இருக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்துல நம்ம குடும்பத்துடைய மரியாதை என்ன? அக்காவுக்கு இந்த அசிங்கமெல்லாம் தேவையா? இது கேட்டா எங்க அக்கா இதை விட பெரிய அசிங்கத்தை எல்லாம் பார்த்தது தான் சொல்லும்.
ம்
இருந்தாலும் ஒரு மனித இன்னொன்று தன்மானம்னு ஒன்று இருக்கு. எங்க அக்கா இனிமேவாது உணரணும். எல்லா பொம்பளையும் போயிட்டா, அவளுக்கெல்லாம் நடிகைகள், காசுக்காக நல்லது கெட்டதுக்காக. அக்கா குடும்பத்துக்குன்னு ஒரு சமூக பின்புலம் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு. அதனால அக்காட்ட அன்பான வேண்டுகோளை தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக்கிறேன். இந்த அசிங்கத்துக்கு மேலே அந்த கட்சியில நீடிக்கணுமா இருக்கணுமா வேணாம்ன்றது அக்காவோட விருப்பம். ஏன்னா அவங்க எங்கே போனாலும் எப்படி நல்லா கௌரவமா இருக்கலாம். அது போக டாக்டர், ஒரு மருத்துவர், மிகச்சிறந்த மருத்துவர்.
ம்
அவன் ஒரு மார்வாடி போய் நம்மளை தரந்தாழ்த்தி பேசணுமா?
ம் ம்
அதை நம்ம ஏத்துக்கிறணுமா? குஜராத்தி நம்மளை அவ்வளோ இழிவா பேசணுமா பொது மேடையில்? அதை நம்ம தாங்கிட்டு நிற்கணுமா? அப்படி என்ன அந்த அக்காவுக்கு வந்துச்சு? இன்னைக்கு நடந்த ஆந்திரா நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா அதான் இன்னைக்கு பூரா டென்ட்டு.
ம்.
ஒட்டுமொத்த சமூகத்துக்கு இழிவுக்கு தானே.
இல்லை சார், ட்ரெண்டிங் பண்ணது யாருன்னா அண்ணாமலை குரூப்பாக இருக்காங்களே, அவங்க வார் ரூம் சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குதே.
இல்லை, அண்ணாமலைக்கு அறிவு இருந்தால் அதை வந்து அவங்களுக்குள்ள கட்சி பதவி மோதல் ரெண்டு பேர்த்துக்குமே அறிவு இல்லை. தன்னுடைய கண்ணு அக்கா யாரு நீ யாரு, ரெண்டு பேருமே இடைநிலைச்சாரு சூத்திரர்கள் தான் அவங்கள பொறுத்தளவு. நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா யாருக்கு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு தொக்குன்ன மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது அவங்களுக்கு தான் அதிர்ஷ்டம். நீ அவளை பற்றி போட்டு விட, எங்கள் அக்காளை பற்றி, அது வந்து உன்னைய பற்றி போட்டு விட, ரெண்டு பேரோட மரியாதை சுயமரியாதை எங்கே போகும்? ரோட்டுக்கு தான் போகும். ஒரு பொது மேடையில் வச்சு அசிங்கப்படுத்துறாயா, அது உனக்கு அசிங்கம் எங்களுக்கு அசிங்கம். தமிழிச்சி அக்காவுக்கு மட்டும் அசிங்கம் இல்லை, அதை உணரணும். தமிழிச்சி அக்கான்றது தனி மனிதி கிடையாது, ஒரு மனுஷி கிடையாது. அவளுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு பாரம்பரியம் இருக்குது, மிகப்பெரிய காங்கிரஸ் பாரம்பரியமான குடும்பம் அவங்க. சமூகம் பெரிய சமூகம் இருக்குது. அது இல்லைன்னு சொன்னாலும் மறுத்தாலும் இன்னார் தான் இன்னார் மருமகன் தான் சொல்லுவாங்க. அதை மறுக்க முடியுமா? அப்போ அந்த அக்காவை திட்டையில் பொது மேடையில் வச்சு திட்டையில் மீடியாக்கார ப்ரெஸ்ஸு ஒட்டுமொத்த ஊடகமும் கவனிக்கிறீங்கல்ல. இன்னைக்கு ஊடகத்தில் தமிழ்நாட்டில் யார் சிறந்த பெரிய ஊடகம்? நாடார் சமூக ஊடகம் தானே கையில் இருக்குது. அப்போ அவங்களுக்கு அந்த அசிங்கம் சேரும்ல.
தந்தி டிவினே அதை போட்டிருக்காங்கல்ல.
தந்தி டிவின்னு தந்தி எல்லா ஊடகத்திலையும் தான் சொல்கிறேன்.
என்ன சொல்ற, நாடார் சமூகத்தையும் அசிங்கப்படுத்தி சொல்றீங்களா?
அவன் பேசின விதம் அப்படி சார். அந்த அக்காவை வந்து சாதாரண மனுஷனா பார்க்கக்கூடாது, ஒரு பெரிய மிகப்பெரிய சமூகமாக தான் பார்க்கணும். அதை வச்சு தானே இன்னைக்கு ஓட்டு வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தெரியாம அந்த அக்காவுக்கு மாநில தலைவி போஸ்டிங் கொடுத்தீங்க. எல் முருகனுக்கு என்ன பதவி கொடுத்தீங்க? மாநில தலைவர். அண்ணாமலைக்கு எதுக்கு கொடுத்துருக்கீங்க? கவுண்டர் சமூகம் பின்னாடி வரணும் தானே கொடுத்தீங்க. இவங்க உள்நோக்கம் தெரியாதா? ஆனா அவங்க சாதியத்தான் தூக்கி பிடிக்கிறவங்க, சாதியை பிளவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்க. சாதிகளை பிளவுபடுத்தி இன்னைக்கு வரைக்கும் RSS agenda வந்து பிளவுகளில் குளிர் காயிறவன் விறகு கட்டைகளா சாதிகளை பயன்படுத்துவான். எல்லா விறகையும் தனித்தனியாக சொறி எரிய விட்டு அதுல வெப்பத்தை எடுத்து குளிர் காயிறவங்க தான் இவங்க. அதை உணரணும் நம்ம. அதுக்கு உதாரணம் இன்னைக்கு தமிழக அரசு எடுத்துச்சு பாருங்க, அந்த ஆடியோ வெளியிட்டது, உடையார் வெளியிட்டது மிகச் சிறப்பான கைது.
ஆமா, கைது பண்ணியிருக்காங்க.
அந்த கைது உடனடியாக செஞ்சது தமிழக அரசுக்கு தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும்.
இல்லை சார், நீங்க என்னமோ அவங்க அசிங்கப்படுத்திட்டாங்க, தமிழச்சி அசிங்கப்படுத்துறாங்க, நாடார் சமூகத்தை அசிங்கப்படுத்தி சொல்றீங்க. அவங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க சார், என்ன அமித்ஷாவோட பேசுனாங்கன்னு பத்திரிகையாளர் கேட்கும்போது ஒண்ணுமே பேசாம சிரிச்சுட்டே போறாங்களே சார்.
இல்லை, உங்களுக்கு தமிழர்களுடைய மாண்பு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஊடகவியலாளர் எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் அதுக்காக வெளியே அழுதுற முடியுமா? அவங்க ஒரு பதவியில் இருந்தவங்க, டாக்டர், துன்பம் வரும் வேலையில் சிரிங்கன்னு சொல்லி வச்சுருக்காங்க.
சரி, என்ன சொல்ல வரீங்க?
திருவள்ளுவர் சொன்ன உங்களுக்கு வாசகம் தெரியாத? எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் பொது வாழ்க்கையில் பொது வெளியில் அழுதுற முடியாது, வேதனைகளை கொட்டிட முடியாது. அப்படி கொட்டிட்டா அவர் தலைவர் கிடையாது. அவர் வந்து எத்தனை பதவி, கவர்னர் பதவியில் இருந்தவர், தலைவராக தமிழ்நாட்டுடைய தலைவராக இருந்தார் எங்கள் அக்கா. இத்தனையும் விட்டுட்டு உடனே சொல்லிட முடியுமா? அது என்ன சராசரி வீட்டு பொம்பளையா? ஒரு சமூகத்துடைய தலைவி, ஒட்டுமொத்த அரசியல் பாரம்பரியமானவங்க.
சரி சரி
அந்த கெத்து அந்த கிரிப்பை விட்டுட்டு போக முடியுமா? மனசுக்குள்ள அவ்வளோ வேதனை இருக்கு.
சரி,
அதை பார்க்கல எங்களுக்கு கண்ணீர் வருது. எங்க அக்கா அவ்வளோத்தையும் சமாளிச்சு வர இல்லை சிரிக்கிறாங்கன்னா அந்த சிரிப்போட விதங்கள் இருக்குல்ல, மன குமுறல் வெளியே சொல்ல முடியாது.
அவங்க சிரிக்கிறாங்களே
அது அப்படித்தான் மீடியாவில் எல்லாரும் சந்தோஷமா இருந்தா தான் பேசிட்டு போயிருப்பாங்கல்ல. நீங்க சார் அவன் திட்டலைன்னா, இவன் அமித்ஷா திட்டி ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே கடுமையாக இது பண்ணது வீடியோ வந்திருக்கு.
ஓ ம் ம் ஆமா,
நீங்கள் உலகம் பூரா, நான் சொல்லலை, வீடியோ உலகம் பூரா போய்க்கிருக்கு. எங்கள் அக்காவோட குமுறல் அதை எப்படி காட்ட முடியும்?
ம்
துன்பம் வரும் வேலையில சிரிங்கன்னு சொல்லி வச்சு போனா வள்ளுவன் சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்றீங்க? அதுக்கா இதுக்கா பொருந்தும்
சார்? எப்பயுமே துன்பம் வரையில சிரிச்சு தான் சார் போகணும். ரொம்ப வேதனையை கொட்டினா மனசு உடஞ்சி போயிடுவோம் சார்.
ஓ
மொதல் எங்கள் அக்காவோட வருத்தமான நடையை பார்த்தீங்களா, அது சோர்ந்து போய் வருது. இல்லாட்டி அதோட சிரிப்பே எவ்வளவோ கேலி கிண்டல் பண்ணியிருக்கான். ட்விட்டரில் என்னென்னமோ வச்சுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட உன் மண்டை பரட்டேன்னாங்க.
ஆமா,
அதுக்கு கூட எங்கள் அக்கா அது ஒரிஜினல்னாங்க. அதை செஞ்சது யாருன்னு அவங்க திமுகன்னு நினச்சிக்கிருந்தாங்க. ஏன்னா அறவே இல்லை, அண்ணாமலை தான் செஞ்சான் அந்த அயோக்கியத்தனத்தையும் டெண்டாக்கி விட்டான்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு பக்கம் அண்ணாமலை இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி தமிழ்நாட்டுக்குள்ளே ரொம்ப அக்காவை இழிவுபடுத்துகிறான், ஒரு பக்கம் அமித்ஷா படுத்துறான், ஒரு பக்கம் உற்சாதி சார்ந்த இடைநிலை சாதிக்காரன் கவுண்டராக இருக்கட்டும் எந்த சமூகமாக இருக்கட்டும் அவனும் சூத்திரம் தான். ஒரு பக்கம் அதிகார பலம் படித்த குஜராத்தி
அமித்ஷா சொல்றீங்களா?
அமித்ஷா தான் சார் சொல்கிறேன். அவன் பதவியில் இருக்கிறதுனால தானே இது பண்ணுறான்
நீங்க ஏன் சார் அந்த உட்கட்சி விவகாரத்துல நீங்க ஏன் சார் இவ்வளவு தலையில நுழைக்கிறீங்க நீங்க?
சார். உட்கட்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க கட்சி இது பொது வழிக்கு வராமல் இருந்தால் நான் பேச போகிறதில்ல. அது கடந்து எனக்கு அக்கா, நான் தமிழன், தமிழச்சி, தமிழ் குடி, எப்படி சொன்னாலும் சொல்லலாம்.
ம் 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 ம்
அந்த உணர்வுல தான் நம்ம பேசுகிறோமே, அதை கண்டிக்கத்தக்க வருத்தத்தை தான் தெரிவிக்கிறோம் சார்.
அவங்க சிரிச்சுட்டு போறாங்களா சார்?
சிரிச்சதை நல்லா கவனிச்சு பாருங்க சார். துன்பம் வரும் வேலையில சிரிங்க சிரிங்கன்னு ஓயாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் திரும்ப சிரிச்சுட்டு போறாங்கன்னா எந்த வகையில சிரிச்சாங்க? வேதனையை வெளிப்படுத்த முடியாம அந்த உதடுல அப்படி மரபுபடி சிரிச்சுட்டு போறாங்க.
சரி, இது என்னன்னு சொல்ல வரீங்க நீங்க?
எழுதி என்ன சொல்ல வரேன், எங்க அக்காவை இப்படி இழிவுபடுத்துற கட்சியில இருக்கணுமான்னு கேள்வி கேட்கிறேன் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பா. அந்த அக்கா அதுல இருக்கணுமா? மேற்கொண்டு ஏதாவது ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து அவங்க அப்பா இருந்த மாதிரி, அவங்க சித்தப்பா இருந்த மாதிரி, அவங்க அப்பா குமரி அனந்தன் ஐயா இருந்த மாதிரியும், அவங்க சித்தப்பா வசந்தகுமார் இருந்த மாதிரியும் ஒரு மரியாதையான இடத்துல அவர் எவ்வளோ மரியாதையாக இருந்தார், அந்த மரியாதையை இன்னைக்கு பையனுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த தொகுதியில இன்னும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ அந்த மக்கள் வச்சிருக்க மரியாதையை, நம்ம குடும்பத்து மேலே வச்சிருக்க மரியாதையை நம்மளும் காப்பாற்றணும். இந்த குடும்பத்தை சேர்ந்தது தானே அந்த அக்காவும். அது நம்ம வீட்டில் ஒரு ஆளாக தான் நம்ம நினைக்கிறோம், புரியுதுங்களா? அந்த மாதிரி மரியாதையான இடத்துல இருந்துட்டு போகணுன்றதை நம்ம வேண்டுகோளாக வைக்கிறோம். ஆந்திராவில் நடந்த நிகழ்ச்சியை தமிழிசையை அமித்ஷா கண்டிச்சதை காங்கிரஸ், தேசிய கட்சியான காங்கிரஸ் கண்டிச்சு. தமிழ்நாட்டில் தமிழன் தமிழச்சியை ஒருத்தன் பொது மேடையில் வச்சு இது பண்ணுறான், கட்சி கடந்து தமிழக முன்னேற்ற கழகமும் அதை வன்மையாக கண்டிக்குது. என்னை போல உணர்வுள்ள தமிழர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து கட்சிகளும் கண்டிக்கணுன்ற தமிழக முன்னேற்ற கழகத்துடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா உணர்வுள்ள தமிழை விட்டு கொடுக்க மாட்டான். கட்சி ரெண்டாவதுங்க நமக்கு.
ம் ம்
உங்க வீட்டில் ஒரு ஆள் தாங்க எங்க அக்கா தமிழச்சி.
சரி.
யார் வீட்டுகிட்ட வந்து ஓட்டு கேட்டுச்சு? யாரோட மக?
ம்
உணர வேணாமா? தமிழ்நாட்டோட பெண்ணுங்க அவங்க. ஆகாப்பட்ட குஷ்புக்கே நம்ம மரியாதை கொடுக்குறோம்.
ம் ம்
பொழைக்க வந்த குஷ்புக்கே சுந்தர்சியை கட்டினதுனால தானே பிஜேபியில் இருந்தாலும் மரியாதை கொடுத்தோம். வீடேறி சத்தம் போட போனோமா?
அந்த அம்மா செஞ்சதுக்கு இப்ப அனுபவிச்சுச்சா? இதை விட்டு கொடுக்க முடியாது. இது நம்ம அக்கா. எப்படி எந்த கட்சியில வேணாலும் இருந்துட்டு போகுது, அதுக்கு சுயமரியாதையோட மரியாதை கொடுக்குற இடத்துக்குள்ள இருந்துக்கக்கான்னு சொல்றோம். இதை நம்ம கண்டிக்க வேண்டிய ஆள் தாங்க, கண்டிக்கணுங்க. கண்டிக்காம விட்டா தான் தப்பு. இன்னும் தொடர்ச்சியா எல்லா கட்சியும் கண்டிப்பாங்க உறுதியா.
ஓகே,
ஏன்னா தமிழர் மேல பற்று உள்ளவங்க, தமிழ்நாட்டுல பற்று உள்ளவங்க யாருக்கு அவமரியாதை நடந்தாலும் கண்டிக்கணும். சம உரிமை, சமத்துவம், பெண்ணியம் பேசுறவங்க, பெண்ணுக்கான குரல் கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இதை கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஏன்னா அப்படி கண்டிக்கலைன்னா அவங்களுக்கான இடமே இல்லாம போயிடும். அப்புறம் பெண்ணியம் எதுக்கு பேசுறாங்க?
நன்றி சார்.
நன்றிங்க.